shampoo கூட இந்த பொருள் சேர்த்தா நம்ம பியூட்டி பார்லர் போக வேண்டாம். நம்ம வீட்டிலையே பைசா செலவு இல்லாமல் நம்ம காலில், நம்ம கையில், கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணலாம். அது எப்படின்னா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பியூட்டி டிப் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இயற்கையான முறையில் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்மளோட கால் இந்த மாதிரி கருப்பாக இருக்குதுன்னா, நம்ம கை வெயிலில் பட்டு பட்டு கருப்பாக இருக்குதுன்னா அதை ஈஸியாக நம்ம வீட்டிலையே நம்ம அதை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம். அதுக்கு நமக்கு தேவை உருளைக்கிழங்குங்க. உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு ஒன்று இல்லை ரெண்டு பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ ஒரே ஒரு சின்ன உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதை நான் தோலோட தான் சீவிக்கிறேன். பொதுவாக பியூட்டி பார்லர் போனோன்னா நமக்கு கெமிக்கல் ப்ளீச் தான் யூஸ் பண்ணுவாங்க. இயற்கையாகவே potato வில் நமக்கு ப்ளீச்சிங் ஏஜென்ட் நிறையா இருக்குதுங்க. இது நம்ம உடம்புல இருக்க pigmentation, suntan எல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணும். இதை நம்ம தோலோடு சேர்க்கும்போது இன்னுமே நமக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நான் தோலோட இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்திருக்கேன். துருவி எடுத்த இந்த உருளைக்கிழங்கை நம்ம சாறு பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சுட்டு நம்ம டீ வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக உருட்டி இதை உங்கள் கைகள்னால, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சுத்தமான காட்டன் துணியில் கூட நீங்கள் மொத்தமாக இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இது ரெண்டு பேட்சாக இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு உருளைக்கிழங்கு சாறு கிடைக்கும். இந்த உருளைக்கிழங்கு சக்கையை தூக்கி போடக்கூடாது, அதையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஜூஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் shampoo எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பிராண்ட் shampoo இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு ப்ராசஸ் பண்ண போகிறேன். முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு ப்ராசஸ்க்கு இந்த பொருளெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு பாதி லெமனை நம்ம பிழிஞ்சு இதோட சாறு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். potato ஜூஸ் அந்த shampoo கலவையோட கலந்து விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற கருமை படர்ந்த இடங்களை நல்லா நமக்கு கலராக்கி கொடுக்கும். இதை நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நான் ரெடி பண்ண பொருட்கள் எல்லாமே எல்லார் வீட்லேயும் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள்ங்க. இந்த மாதிரி சிம்பிளான பொருள் இருந்தால் போதுங்க. ஆயிரக்கணக்குன்னு கொடுத்து நீங்கள் பியூட்டி பார்லர் போகிறத விட வீட்லேயே ஒரு அரை மணி நேரத்துலேயே ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம். இப்போ நம்ம முதல் ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் ப்ராசஸ்க்கு நான் எடுத்துருக்கிறது அரிசி கலைஞ்ச தண்ணிங்க. இந்த மாதிரி உங்கள் கால்கள் மூழ்கிற அளவுக்கு அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பில் வச்சு இந்த தண்ணியை சூடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த தண்ணி ரொம்ப கொதிக்கலாம் கூடாது, வெது வெதுன்னு சூடு இருக்கணும். உங்கள் கைகளில் தொட்டு பார்த்தீங்கன்னா சுருக்குன்னு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வெது வெது சூடு இருந்தால் போதும். ரொம்ப சுட சுட இருக்கக்கூடாது, ஏன்னா இதில் நம்ம காலை வைக்க போகிறோம். ஸோ ரொம்ப சூடு பண்ண தேவையில்லைங்க, வெது வெதுன்னு இருந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு டப்பில் நான் அந்த தண்ணியை மாற்றி எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட காலை இந்த தண்ணியில் வச்சு விட்டுறலாம். இதில் நான் வேறு எதுவுமே சேர்க்கல, அரிசி கலைஞ்ச தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி நம்ம கால்களில் இருக்க அழுக்கு, டெட் செல் எல்லாத்தையும் போக வைக்கும். நம்ம கால்கள் இமீடியட்டாக நல்லா சாஃப்டாக வருங்க. காலில் இருக்க நாள்பட்ட அழுக்கு, அந்த கருமை எல்லாமே அழகாக அந்த தண்ணியிலேயே வந்துடும். இது ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா அப்படியே ரெஸ்ட் பண்ண விடுங்க. நல்லா ஊற ஊறவே நம்ம கால்களில் இருக்க அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த காலில் அங்கங்கே கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக இருக்குது. நம்ம செருப்பு போடுற இடம்லாம் நமக்கு அந்த பெல்ட் இருக்கிற இடம் மட்டும் ஒரு கலர்லையும், மிச்ச வெயில் படுற இடம் ஒரு கலர்லையும் இருக்கும்.
அப்படிப்பட்ட ஏதாவது சரி பண்ண தான் இந்த மெத்தட் பண்ணுறோம். இப்போ நல்லா நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து காலை வெளியில் எடுத்து அந்த தண்ணியை நான் மாற்றிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த shampoo potato ஜூஸ் கலந்த அந்த கலவையை நம்ம கால்கள் மேலே இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் சாதாரண குளிக்கிற நார் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது நம்மளோட நகத்தோட அந்த இடுக்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கால் விரல்கள் நகத்தில் அழுக்கு மண்ணெல்லாம் சேர்ந்துருந்ததுன்னா சில நேரம் அது கூட நம்ம கால்களில் ரொம்ப வலி ஏற்படுத்தும். இதனால சீக்கிரமாகவே சில பேருக்கு நகமெல்லாம் உடஞ்சி போயிடும். நகத்துக்குள்ளே ஏதாவது வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம கால்களை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். நம்ம வாரம் ஒரு முறை இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அழகாக நம்ம கால்களை நம்மளே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாறு பிழிஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு சக்கை எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அரிசி மாவு நல்லாவே நம்மளோட கலரை கூட்டி கொடுக்கும். அதனால அந்த அரிசி மாவு உருளைக்கிழங்கு ரெண்டுமே சேரும்போது நம்ம கால் கால்கள் டக்குன்னு நமக்கு க்ளோ ஆகுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கால்கள் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அரிசி மாவு நல்ல ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி வேலை செய்யும். நம்ம இது மாதிரி தேய்க்கும் போது அந்த நம்ம கால்களில் இருக்க அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடுங்க. ஏற்கனவே கால் நல்லா நமக்கு அரிசி கலந்த தண்ணியில் ஊறி இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது கால்களில் இருக்க நாட்பட்ட அழுக்கு அந்த கருமை எல்லாமே போய் நம்ம கால் பளிச்சுன்னு ஆகும். இதுக்குன்னு நம்ம காசு செலவு பண்ணி பியூட்டி பார்லர்லாம் போக தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் டிவி பார்க்குற டைமில் ரொம்ப ஈஸியாக உங்கள் கால்களை நல்லா கருமை இல்லாமல் பளிச்சுன்னு ஆக்கலாம். இப்போ வெது வெதுன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் ஒரு ரெஸ்ட்டில் விடுங்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் உங்கள் காலை பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் தெரியும். இது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறைன்னு அடிக்கடி செய்யும்போது உங்கள் கால்களில் கருமை படராது, எப்பயுமே பளிச்சுன்னு பார்க்க அழகாக இருக்குங்க. pedicure பண்ணுறதுக்கு பியூட்டி பார்லர் போகாமல் வீட்லேயே இயற்கையான முறையில் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.